அதிர்ஷ்டம் நியூஸ்க்கு வரவேற்கிறோம். விஜயை சந்தித்த ராகுலின் தூதர் ஒத்துக்கொண்ட ஜோதிமணி. ஏற்கனவே திருநாவுக்கரசரை வந்து செங்கோட்டையில சந்திச்சது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இது மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு ராகுல பிரவீன் சக்கரவர்த்தி சந்திச்சிருக்கிறாரு. ராகுல் சொல்லிதான் சந்திச்சாரு அப்படின்னு வரக்கூடிய தகவல்கள் இன்னைக்கு டிவிகேவை உற்சாக கடலில் ஆழ்த்துது. ஒரு பக்கம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜோடங்கர் போய் ஸ்டாலினை சந்தித்தார். கூட்டணி முடிவாயிடுச்சு, டிவிகேவோடு இனிமே கூட்டணி இல்ல, கதவுகள் மூடப்பட்டு விட்டன அப்படின்னு திமுகவுடைய நிலை வித்வான்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப ராகுல் காந்தி என்ன நினைக்கிறாரு? டெல்லியிலிருந்து வரக்கூடிய தகவல் திமுகவை நம்பியிருக்க வேணாம். ஏன்னா டெல்லிக்கு வந்து நம்ம டீம் ஒரு அட்டெண்டன்ஸ் போட்டுட்டு மோடிய பார்த்து ஸ்டாலினுக்கும் மோடிக்கும் என்ன உறவுன்னு உங்களுக்கும் எங்களுக்கும் விட இன்னைக்கு ராகுலுக்கு நன்றாக தெரியும். அப்ப பிரவீன் சக்கரவர்த்தி கிட்ட இன்னைக்கு பேச வச்சதன் மூலமாக திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கிறாங்க. சீட் அதிகமா கொடுக்கலைன்னா நாங்க விஜய் கிட்ட போயிருவோம். திமுகவுக்கு இது ஒரு தர்ம சங்கடம். ஒரு ஸ்டேட் ஆளற திமுகவே இவ்வளவு யோசிச்சா ஒரு காலத்துல இந்தியாவையே கட்டியாண்ட இப்ப கூட பல மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்ன பண்ணுங்கிறதுக்கு இது உதாரணம். திமுக எங்கே அடிச்சா திமுக பயப்படுங்கிறது காங்கிரசுக்கு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ராகுல் சந்திப்பு, தூதர் சந்திப்பு முடிஞ்ச உடனே டிவிகேல இருந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. ஜோதிமணி அவர்கள்ட்ட கேக்கும்போது ஏற்கனவே ராகுலும் விஜய்யும் ஏற்கனவே பேசியிருக்கிறாங்க, இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படிங்கிற டோன்ல சொல்றாங்க. இத வச்சு ஒண்ணு தெரியுது, வேற ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. ராகுலும் விஜயும் சேர்ந்தால் அது கண்டிப்பாக இந்த கூட்டணி ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக இருக்கும். எப்பயுமே மூன்றாவது அணி அப்படின்னா அது வந்து மூன்றாவது அணி மாதிரி இருக்கும். நாங்க கூட்டணி சேர்ந்தால் அதுதான் முதல் அணி அப்படிங்கிறாங்க டிவிகே. சிறுபான்மை ஓட்டு பன்னிரண்டு சதவீதம் அப்படியே விழும். அது மட்டுமல்லாமல் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, விஜய் மூணு பேரும் மேடைக்கு வந்தாங்கன்னா அது பெரிய எழுச்சியை உண்டாக்கும். மொத்தத்துல திமுக ஜெயிக்காதுங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய தகவல். இத பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.